அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஒரு நாள் நான் நோன்பு ஒற்றோம் நோன்பு வைத்தோம் என்று சொன்னால் நமக்கு நமக்கும் மத்- நமக்கும் நரகத்திற்கும் மத்தியிலான அந்த இடைவெளி எந்த அளவிற்கு இருக்குது என்பதாக அண்ணலம் பெருமானார் சொல்லுகிறார்கள் பாருங்கள். மன் சாம யௌமன் ஃபீ சபீலில்லா, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ, பஅதல்லாஹு வஜ்ஹு அனின் நாரி சபஈன ஹரீஃபா, எழுபது ஆண்டுகள் அவருடைய முகத்தை நரகத்தை விட்டு அல்லாஹ் அப்புறப்படுத்துகிறான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகளே, அல்லாஹ்விற்காக வேண்டி எல்லா இடத்துலையும் பாருங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி தான் வைக்கணும். நம்முடைய நிய்யத்து தான் எல்லாத்துலையும் சொல்லப்படுது. நிய்யத்தை நம்ம சரியான முறையில் அமைத்து விட்டோம்னு வைங்களே, நமக்கு எல்லாமே இலகுவாக அமைஞ்சிரும். நிய்யத்து தான் மார்க்கத்தினுடைய அமல்களினுடைய அடிப்படையாக இருக்குது. யாருடைய நிய்யத்து அல்லாஹ்விற்காக வேண்டி அமைந்து விட்டதோ, யாருடைய நிய்யத்து என்னுடைய இபாதத்துகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கு மட்டும்தான் என்கின்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே வந்து விட்டதோ அவருக்கு என்ன இருக்குது? சொர்க்கம் கட்டாயமானதாக இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ்விற்காக வேண்டி என்று எண்ணத்திலே உள்ளத்திலே வை- எண்ணத்தை உள்ளத்தில் வைத்து செய்வது மிகவும் கணிதமான ஒரு விஷயம்.